ஓகே, சாமிகளுக்கே பிறப்பு இறப்பு ஆராய்ந்தவர் தமிழ் செல்வன் ஐயா, வரலாறு, அரசியல், பொருளாதாரம் எது எடுத்தாலும் பாடம் எடுக்கக்கூடிய ஜெயரஞ்சன் ஐயா, பெண்ணியம் பிரேமா அம்மா, நர்மதா தேவி தோழர், கமலாலயன் ஐயா, ஆலிஸ் அவங்களும் எழுத்தாளர். இந்த எல்லாத்துக்கும் மத்தியில் இரும்படிக்கிற இடத்துல தவறி போய் புகுந்த இந்த ஈயின் ரீங்காரமும் பரவாயில்லன்னு கேட்க உட்காந்துருக்கவங்க எல்லாருக்கும் என் வணக்கம். எல்லோருக்குள்ளும் ஒரு கதை உண்டு. அசை போடும்போது புன்னகை தரும் கதை, அவ்வளவு இன்பமாய் இருந்தோம் என்று உணர்த்தும் கதை, அரண்டு போய் விழித்த பின் வழியும் வியர்வையை துடைக்க வைக்கும் கதை, அத்தனை அழுத்தம் கடந்தும் நெஞ்சுரம் சிதையாமல் இருந்தோம் என்ற கதை, அன்றைக்கும் இன்றைக்கும் இடையேயான பயணம் தொடங்கிய கதை. இது சிறுவயதில் முயலுடன் விளையாடியவர் பின்னாளில் பெரும் புயலுடன் போராடிய கதை. அதுதான் இந்த விசில் கதை. சில கதை நாம் பார்த்தது போல இருக்கும், சில கதைகள் நாம் தானோ நம்ம கதையோ அப்படின்னு தோணும். எனக்கும் இந்த கதையில நிறைய நம்ம கதையோன்னு தோணுச்சு. ஏன்னா அவங்க அவங்கள அவங்களே செல்ஃப் ட்ரோல் பண்ணிக்கிறாங்க. குடும்பத்துக்கு ஒன்றுனா, நட்புக்கு ஒன்றுனா கூட போய் எந்த எல்லைக்கும் போய் நிற்கிறாங்க, எந்த அநியாயத்தையும் விட்டு வைக்காம தட்டி கேட்குறாங்க. ஸோ அந்த கதையோட கதை மாந்தர் அவள் வந்துட்டு எனக்கு நான் தானோன்னு தோணுச்சு. இன்னும் நிறைய இடங்கள்ல தோணுச்சு. நானும் ஒரு ஆசிரியர் பெற்ற மகள். எங்கள் அம்மா என்னை திட்டுறதுக்கு கூட திருக்குறள் சொல்லி தான் திட்டுவாங்க, குறிப்பறியாத மரமே அப்படின்னு திட்டுவாங்க. அப்புறம் வந்துட்டு இவங்க இந்த டேஃபடில் மலர்களை பற்றி எழுதியிருப்பாங்க. கனகாமரத்தை பார்த்து இந்த மாதிரி தான் இருந்திருக்குமோ டேஃபடில்ஸ் அப்படின்னு. நானும் இந்த எருமை வாயில் ஆம்பல் மலர்ந்தென்ன மருங்கிய விழிகள் அப்படின்னு ஒரு பாட்டில் வரும். நான் நிஜமாவே எருமை மாடு ஆம்பல் பூவை சாப்பிடுமான்னு குளம் குளமா தேடி போயிருக்கேன் நான். அந்த மாதிரி ஆள் தான். அதே மாதிரி வேர்ட்ஸ்வர்த் எனக்கும் அறிமுகமான பள்ளி காலத்தில் அறிமுகமான பொயட்டில் வேர்ட்ஸ்வர்த் ரொம்ப பிடிக்கும். இந்த கோயிங் டவுன் ஹில் ஆன் பைசைக்கிள்னு ஒரு பாட்டு இருக்கும். மலைக்கு கீழே டவுன் ஹில் சைக்கிளை பெடல் பண்ணாமல் போகிறது எப்படி பறக்கிற மாதிரி இருக்கும்னு ஒரு பாட்டு ரொம்ப அழகாக எழுதியிருப்பார். அதை ட்ரை பண்ணணுன்ட்டு எங்கள் ஊர் மதுரை, நான் அழகர் கோயில் மேலே இருந்து மேலே போகிறப்ப வேன் மேலே காசு கொடுத்து சைக்கிளை கொண்டு போயிட்டு அங்கேருந்து கீழெல்லாம் வந்திருக்கேன். அங்கே நடுவில் ஒரு பால் பாண்டி குறுக்க வந்து சைக்கிளோட நான் பறந்து, அது பறக்கத்தில் அனுபவிக்க போனவ சைக்கிளோட நான் பறந்து மாம்பழ வண்டியில் விழுந்து வாரின கதையெல்லாம் உண்டு. அப்புறம் ஜிமிக்கி இவங்க நானும் வந்துட்டு பள்ளி கல்லூரி காலங்களில் பார்ட் டைமாக ஒர்க்லாம் போயிருக்கேன். தேடி எடுத்து இந்த ஜிமிக்கியை போட்டு வந்தேன். இது ஒரு 2 கிராம் தான் இருக்கும். அப்போ ஒரு 1000 சொச்சம் ரூபா நான் ஒரு 2 மாதம் காசு சேர்த்து வச்சு அதே நகை கடையில் கணக்கு எழுதி வாங்கினது. அவர் முதலே எடுத்துக்கோ அப்புறம் கழிச்சுக்கிறேன்னாரு. இல்லை இல்லை, நான் மொத மொத வாங்குறது கடனாக வாங்கக்கூடாது, நான் சேர்த்து வச்சு வாங்குறேன்னு சொல்லி வாங்கினேன். அதே மாதிரி வண்டி, அவங்க வண்டி எவ்வளோ ஒரு பெண்ணுக்கு ஒரு சுதந்திரத்தை கொடுக்குது, ஒரு மொபிலிட்டியை கொடுக்குதுன்னு எழுதியிருப்பாங்க. நானும் என் வண்டிக்கு பேரெல்லாம் வச்சுருக்கேன். என் வண்டியோட பேர் தங்கமயில். நான் அதுக்கு பாட்டெலாம் பாடுவேன், பர்த்டேலாம் கொண்டாடுவேன். அந்த மாதிரி ஒரு ஆள் நான். அது எவ்வளோ சுதந்திரத்தை எனக்கு கொடுத்ததுங்கிறது எனக்கு தான் தெரியும் இல்லையா? ஸோ அது அந்த மாதிரியான விஷயங்கள். அதோட இந்த school college crush, school crush பற்றி எழுதியிருப்பாங்க. எனக்கும் காலேஜில் க்ரஷ் எல்லாம் உண்டு. அந்த இசி டிபார்ட்மெண்ட்டுக்கு போகிறப்ப மட்டும் ஓரக்க நல்லா பார்த்துட்டு போகிறது, ட்ரூத் ஆர் டேரில் சாக்லேட் கொடுத்து விளையாடுறது, இந்த எல்லா கதையும் நடந்திருக்கு, ரைட்டா? அதே மாதிரி ஆஃபீஸ் நட்புகள், இவங்களுக்கு எப்படி மோகன் சார் பாண்டியன் சார்லாம் இருந்தாங்களோ, எனக்கும் மூஞ்சியை பார்த்து காலைல சாப்பிடல நீ அப்படின்னு திட்டி டப்பா கொடுத்த நட்புகள் இருந்திருக்கு. அந்த மாலதி மேமையும் அனிதா மேமையும் சிவா சாரையும் நான் இன்னமும் நினச்சிட்டு இருக்கேன், இன்னமும் மென்டர்ஸாக நினச்சிட்டு இருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஒரு ஒரு பசுமையான விஷயங்கள் இந்த புத்தகத்தை வாசிச்சப்போ. இது என் கதை தான் அப்படின்னு எனக்கும் தோணுச்சு. ஆனால் இன்னமும் வேற சில விஷயங்களை பார்த்தப்பையும் இது என் கதை தான் தோணுது. ஒரு பணியிடத்துல ஒரு அறமற்ற செயல்களை பார்த்து நானும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு காலேஜில் வேலைக்கு போனேன். ஒரு 2-3 மாதம் விட்டடிக்க விடுன்னு சொல்லி அதை தடுத்ததுக்காக திட்டு வாங்கி போனா நீ மச்சு உன் வேலையை மச்சுன்னு எழுதி கொடுத்துட்டு வந்தேன். இது நடந்திருக்கு. அதே மாதிரி பணியிடத்துல பாலியல் சீண்டல், இது இங்கே இந்த அரங்கத்தில் உட்காந்துருக்கிற ஒரு ஒரு பெண்ணுமே ஆமா நடந்துச்சு, ஆமா நடந்துச்சு, எனக்கும் நடந்திருக்கு, நானும் ஓடி வந்திருக்கேன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பரப்பப்படும் வதந்திகள், நம்மளை அறியாமல் பரப்பப்படும் வதந்திகள், பொது இடத்துல நடந்த பாலியல் சீண்டல்கள், பஸ்ஸில் கலவரமாகி அடித்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வண்டியை விடுனா அவனை இறக்கி விட்டேன், நீ உன் ஸ்டாப்பில் இறங்கிக்கோன்னு சொன்ன கதையெல்லாம் உண்டு. ஸோ இந்த மாதிரி நிறைய இப்படியான பல துயரங்கள் இதெல்லாம் பார்க்குறப்போ இது ஏன் கதைன்னு ஒரு ஒரு பெண்ணுக்கும் தோணும் இல்லையா? பல இடங்களில் புத்தகத்துக்குள் புகுந்தே என்ன மாதிரி தானே நீங்களும் இருந்தீங்க, நீயும் இருந்தேன்னு அவளுக்கு ஒரு ஒரு நல்ல பெரிய அணைப்பை கொடுத்துடணும்னு எனக்கும் தோணுச்சு, உங்களுக்கும் தோணி இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இதில் இந்த புத்தகத்தோட சிறப்பே எது நிகழ்வு எது வரலாறு அப்படின்னு, எது புனைவு எது நிகழ்வுன்னு சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு வித்தையை கொடுத்துருக்காங்க. நல்ல வித்தகர் நம்ம எழுத்தாளர். ஓகே, நான் நிறைய ஸ்கிப் பண்ணிட்டேன், சரியா?
ஓகே ஓகே, கடைசியாக இந்த புத்தகத்தில் 88வது பக்கத்துல ஒரு 2 வரிகள் வரும். கொடுக்கும் இடத்தில் மட்டுமே அவள் இருந்து கொண்டாள், அது நிறைவாக இருந்தது அவளுக்குன்னு. அவளுக்கு கொடுக்க மட்டுமே தெரியும். கமலாலயன் ஐயா விவரித்தது போல அந்த ரயில்வே டிக்கெட் கூண்டை உடைத்து வெளியே பறந்து வந்து அத்தனை பெண்களுக்கு சிறகுகள் விநியோகித்தபடி, இப்படி கை கொடுத்தீங்கன்னா உங்க விரல்ல இருந்து எழுத்த உருவிடுவாங்க, உனக்கு என்ன வரும்னு கண்டுபிடிச்சி ஹோம்ஒர்க் கொடுத்து எழுத வச்சிருவாங்க. 300க்கும் மேற்பட்ட பெண்கள், 50க்கும் மேற்பட்ட பெண் எழுத்தாளர்கள். Her Stories என்பது அவளின் வரலாறு. நர்மதா தோழர் சொன்னது போல இது சிறுக சிறுக இயக்கமாகுதா பெருசாகுமான்னு எனக்கு தெரியல, ஆனா அவள் இயங்கிக் கொண்டே இருக்கிறாள். ஜூலியட்டுக்கு ஃப்ரையர் லாரன்ஸ் கொடுத்த அந்த 20 100,000 பிளெஸிங்ஸ் போல இதுவரை பட்ட இன்னல்களுக்கு ஈடாய் 2 இல்லை 200 இல்லை 2000 மில்லியன் மடங்கு உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கட்டும். நன்றி.